Hello guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் trending ஆன brooch work தான் பார்க்க போகிறோம். ப்ளவுஸில் வந்து brooch work எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த brooch work பண்ணுறதுக்கு தேவையான மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெட்டல் ஒயர் தான் வேணும். ஸோ நீங்கள் aari work material கிடைக்கிற ஷாப்பில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி மெட்டல் ஒயர் வந்து கொடுப்பாங்க. அதோட ஏதாவது ஒரு பேஸ் எடுத்துக்கோங்க. அந்த சைஸஸ் வேணும் இல்லையா, எனக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வேணும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு பேஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மெட்டல் ஒயரை சுற்றி நீங்கள் ட்விஸ்ட் பண்ணி எடுக்கும்போது நீங்கள் எந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணுறீங்களோ, அதே எந்த மாதிரி சுற்றுறீங்களோ ஸோ அதே ஷேப்பில் வந்து இது வளைஞ்சு கொடுக்கும் இந்த மெட்டல் ஒயரு. ஸோ நான் டிஃப்ரெண்ட்டான 3 சைஸஸில் வந்து எனக்கு வேணும் இந்த பெட்டல்ஸ், அதாவது பெட்டல் தான் ரெடி பண்ண போகிறோம் ஃப்ளார் செய்கிறதுக்கு. அதுக்கு 3 டிஃப்ரெண்ட் சைஸஸ் வேணும். அதனால நான் 3 டிஃப்ரெண்ட் த்ரெட்டு இந்த மாதிரி பேஸ் வந்து 3 டிஃப்ரெண்ட் சைஸஸில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கிறேன் நான். ஓகேங்களா? மெட்டல் ஒயர் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக நம்ம எந்த சைடு சுற்றினாலும் வளைச்சி கொடுக்கும். கட்டர் வச்சு கட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்ட்ராங்கான சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்டாக்கிங் கிளாத் எடுத்துக்கோங்க. ஸ்டாக்கிங் கிளாத் எடுத்துகிட்டு அந்த ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா மெட்டல் ஒயரில் அந்த ரவுண்ட் ஷேப் மேலே இப்படி நல்லா பிடிச்சி இழுத்திங்கன்னா இந்த ஸ்டாக்கிங் கிளாத் வந்து ஃப்ளெக்சிபிளாக வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி 2-3 சுற்று சுற்றிட்டு நார்மலாக நம்ம வந்து நாட் போடுவோம் இல்லையா பூ கட்டும் போது, அந்த மாதிரி ஒரு 2-3 நாட் போட்டு செக்யூர் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இதே மாதிரி 3 சைஸஸ்லேயும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒன்று வந்து சாரியோட கலர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட கலர் பிங்க்கு. சேம் பிங்க் வந்து கிடைக்கல. ஸோ கிடைச்ச பிங்க்கை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சேம் எப்படி நம்ம ஃபஸ்ட்டு சுற்றி எடுத்தோமோ அதே மாதிரி நாட் போட்டு சுற்றி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி பட்டர்ஃப்ளை ப்ரூச்சில் வந்து கொஞ்சம் நான் வீடியோ வந்து ஸ்லோவாக காட்டியிருப்பேன். இதில் வந்து டைம் இல்லை, நம்மளுக்கு நிறையா செய்ய வேண்டியிருந்தது. ஸோ பொறுமையாக வந்து நான் காட்டல, ஃபாஸ்ட்டாக போயிட்டேன். இந்த மாதிரி 3 டிஃப்ரெண்ட் சைஸஸில் நீங்கள் ஸ்டாக்கிங் கிளாத்தை சுற்றி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஃப்ளாரில் பார்த்தீங்கன்னா 6 பெட்டல் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு சைஸஸ்லேயும் 6 பெட்டல் வந்து ரெடி பண்ணி நான் எடுத்திருக்கேன். இதை வந்து கட்டர் வச்சு கட் பண்ண முடியாது. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கட்டரில் பண்ண முடியாது. நீங்கள் வந்து பெரிய சிசர் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நார்மலாக மிஷினில், அதாவது ஊசி நூல் நார்மலாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த machine thread plus needle, normal needle எடுத்துக்கோங்க. எப்போது வந்து மேலேருந்து கீழ்ப்பக்கமாக ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த ஸ்டிச்சை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி சென்டரில் ஃப்ளாரை சென்டரில் வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் கொடுத்துக்கணும். ஃப்ளாரோட சைட்லேயும் வந்து கொடுக்கணும். அந்த பெட்டலோட சைடில் ஒரு stitch, left side right side ஒரு ஸ்டிச்சு கொடுத்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணாதான் இது வந்து நமக்கு மூவ் ஆகாது. ஏன்னா நம்ம க்ளூ வச்சு இதெல்லாம் ஒட்ட போகிறது கிடையாது. ஃபுல்லாக ஹேண்டில் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். நார்மலாக நம்ம எப்படி ஊசி நூல் வச்சு தைப்போமோ அதே மாதிரி தான் இதையும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம்.
ஓகேவா? பாருங்கள், நான் சைடில் இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் கொடுக்குறேன். எதுக்காகனா அது மூவ் ஆகாமல், அதாவது நகராமல் இருக்கிறதுக்காக. அடுத்த பெட்டல் வந்து இந்த பெட்டல் மேலேயே அடுத்த பெட்டல் லைட்டாக கொஞ்சம் மேலே வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வந்து ஸ்டிச்சஸ் வந்து கொடுத்துக்கோங்க. ரொம்பவே easy and simple. Aari work தெரியலனா கூட நீங்கள் இந்த மாதிரி Brooch work வந்து வீட்டிலேருந்து பண்ணி கொடுக்கலாம். இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணாத ப்ளவுஸில் மட்டும் இல்லை, ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ்லேயும் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணாத ப்ளவுஸில் தான் நிறைய பண்ண முடியும்னு கிடையாது. ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ்லேயும் நீங்கள் அந்த Brooch work வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். இதே மாதிரி ஒவ்வொரு பெட்டல்ஸும் ஒன்று மேலே ஒன்று இருக்கிற மாதிரி 6 பெட்டல்ஸையும் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக புரியும். ரொம்பவே ஈஸி. நிறைய பேர் வந்து ஆரி ஒர்க்கு கற்றுக்க முடியாது. ஏன்னா வீட்டில் இருந்து ஆரி ஒர்க்குங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. பட் இந்த மாதிரி Brooch work வந்து ரொம்ப சிம்பிள். நார்மல் நீடில் இருந்தாலே போதும், நீங்கள் பண்ணலாம். இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா ஸ்டிச்சிங் ப்ளவுஸ்லேயே, அதாவது தைச்சதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அழகாக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி Brooch work வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து ஆரி ஒர்க் மாதிரி இந்த ப்ரூச் ஒர்க்கும் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இதில் வந்து நிறைய 3D எஃபெக்டில் வந்து நம்ம ஒர்க் பண்ணலாம். இதுக்கு வந்து தனியாக மெட்டீரியல் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இதுக்கு தனியாக மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஆரி ஒர்க் மெட்டீரியலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இதுக்கு நிறைய கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சைஸஸில் ஷேப்பில் வந்து நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது. அதை பர்ச்சேஸ் பண்ணியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஸ்டாக்கிங் கிளாத் யூஸ் பண்ணி நான் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவரை மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணி ஸ்லீவோட சென்டர் வர மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம். எல்லா பெட்டல்ஸும் வந்து கரெக்டாக இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அழகாக எடுத்துக்கோங்க. ஒரே ஷேப்பாக இருக்கணும், பார்க்குறதுக்கு ஒரே லுக்கில் இருக்கணும்னா கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஒர்க் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். பிங்க் கலர் வந்து சென்டரில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்டிச்சஸ் மட்டும்தான் இதில் நம்ம போட போகிறோம், நார்மல் நீடில். அதனால் நல்லா செக்யூராக இருக்கணும். நிறைய கொஞ்சம் ஸ்டிச்சஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ பிங்க்கும் வந்து அந்த க்ரீன் கலர் பெட்டல் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரெண்டு பெட்டலுக்கும் நடுவில் பிங்க் வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. முன்னாடி நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணிங்களோ அதே மெத்தடில் தான் இதையும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு பெட்டல் மேலே இன்னொரு பெட்டல் வச்சு லைட்டாக, அதாவது இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்டில் கண்டிப்பாக கேளுங்க. ஸோ நான் ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் வந்து எனக்கு சொல்லலாம். ஃபுல்லாக இந்த பெட்டல் ஃபுல்லாக முடிச்சுட்டு பார்த்துடலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வீடியோ போயிட்டுருக்கோம். இதில் ப்ராசஸ் நிறைய இருக்குது, ரொம்ப டைம் எடுக்குது. குயிக்காக முடியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வீடியோ வந்து ஃபாஸ்ட்டாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இல்லை எனக்கு ஸ்லோவாக வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து Brooch work எடுத்தேன் அப்படின்னா ஸ்லோவாக இருக்கிற வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணலாம்.
சாரியோட கலர் வந்து நம்மளுக்கு க்ரீன் கலர் தான். ஸோ க்ரீனில் ஃபஸ்ட்டு பெட்டலும், நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே உள்ள லேயர் வந்து பிங்க்லையும், அதுக்கு மேலே இன்னும் சின்ன சைஸில் வந்து நம்ம க்ரீன் கலரும் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி கஸ்டமர் வந்து வேறு ஒரு பேஜிலேருந்து நமக்கு இந்த டிசைனை வந்து எடுத்து சென்ட் பண்ணாங்க. ஸோ அதே டிசைனை வந்து நம்ம ரீக்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ சென்டர் பாயிண்ட் நம்ம ஸ்டிச் பண்ணதெல்லாம் தெரியும் இல்லையா அந்த கிளாத்தில், அந்த இடத்துல வந்து நம்ம ஏதாவது பீட்ஸ் கொடுத்து கவர் பண்ணலாம். நீங்கள் ஸ்டோன்ஸ் கூட அதுக்கு மேலே ஒட்டிடலாம். அந்த டிசைனில் வந்து பீட்ஸ் இருந்தது. என்ன பீட்ஸ்னால் ட்ராப் ஷேப்பில் வரும் இல்லையா, திலகம் ஷேப்பு. அதில் இப்போ இந்த மாதிரி ப்ரூச் ஒர்க்குக்கெலாம் கிளிட்டராக இருக்குது. அதாவது இந்த மாதிரி கிறிஸ்டல் பீட்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதே கிறிஸ்டல் பீட்ஸ் வாங்கியிருக்கோம். ஒரு கிறிஸ்டல் பீட், ஒரு சுகர் பீடு, இந்த மாதிரி நீங்கள் இன்செர்ட் பண்ணி ஃபுல்லாக வந்து அந்த ஏரியாவை கவர் பண்ணணும். அதாவது நமக்கு ஸ்டிச்சஸ் கொடுத்தோம் இல்லையா, அந்த ஸ்டிச்சஸ்லாம் வெளியே தெரியாத மாதிரி நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கிளிப் ஸ்டோன் கூட சுற்றியும் நீங்கள் ஒட்டிட்டிங்கன்னா இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். கொஞ்சம் பொறுமை வேணும், பட் ஈஸி தான். நீங்கள் வந்து ஆரி ஒர்க் பண்ணுறதை விட இதை வந்து குயிக்காக நீங்கள் முடிச்சிடலாம். ரொம்ப ட்ரேசிங் இதெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சிம்பிளான ப்ளவுஸை கூட நீங்கள் கிராண்டாக மாற்ற முடியும் இந்த Brooch work கற்றுக்கிட்டா. இந்த மாதிரி Brooch work வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோவில் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக பிகினர்ஸாக இருக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா வீட்டிலேருந்து ஏதாவது ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி Brooch work கிளாஸஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட கிளாஸஸ் இல்லை. சப்போஸ் கிளாஸஸ் அனௌன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஃபுல்லாக இப்போ கவர் பண்ணிட்டு பார்க்கலாம். ரெண்டு வீடியோஸும் நான் வந்து கலந்து தான் போட்டுட்ருக்கேன். Aari work plus brooch work தான். நமக்கு என்ன ஆர்டர்ஸ் இருக்கோ ஸோ அந்த ஆர்டர்ஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து போட்ட டிசைன் வந்து போட்ட டிசைனே நிறைய வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வீடியோ எடுக்க முடியாது. நிறைய வந்து நமக்கு பேசிக்கான ஒர்க் தான் வரும். வெட்டிங் ப்ளவுஸை விட அதிகமாக வந்து கொஞ்சம் சிம்பிளான ஒர்க் தான் நம்ம அதிகமாக போட்டுட்ருக்கோம். அதனால தான் நான் வீடியோ வந்து கண்டினியூவாக என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா ஒரே டிசைன் வந்து ரிப்பீட் ஆகுது அப்படிங்கும்போது அதையே திரும்ப திரும்ப போட முடியாது இல்லையா. ஸோ அதனால தான் ஒவ்வொரு வீடியோக்கும் இன்னொரு வீடியோக்கும் கேப் வருது. நமக்கு இன்னொன்று என்னென்னா நிறைய ஒர்க் ஆர்டர்ஸ் நிறையா ரிசீவ் ஆகிடுச்சு. அதனால் வீடியோ எடுத்து நமக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்குது. அதனால தான் வீடியோ அப்லோட் பண்ணல. கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸாவது அப்லோட் பண்ண பார்க்குறேன். இப்போ இந்த ப்ரூச்சுக்கு வந்து இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் வந்து கீழே செட் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா டியூப் பீடில் ஒரு 1.5 இன்ச்சு 1 இன்ச்சுக்கு வரும் பெரிய டியூப் பீடு ப்ளஸ் அந்த ட்ராப் ஷேப்பில் எடுத்தோம் இல்லையா அந்த கிளிட்டர் அந்த பீடு ப்ளஸ் ஒரு சுகர் பீடு எடுத்து இந்த மாதிரி கீழே நல்ல ஒரு ஹேங்கிங் வர மாதிரி செட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த ஃப்ளார் பார்த்திங்கன்னா நமக்கு பேக் சைடில் நான் சென்டரும் எடுத்திருக்கேன். ஸ்லீவில் வந்து இப்போது நம்ம ஒர்க் பண்ணுறது வந்து ஸ்லீவில் சென்டர் பாயிண்டில் மட்டும் இந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணிட்டீங்க, அந்த ப்ளவுஸில் ஏதாவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸ்லேயே வந்து நார்மல் நீடில் வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திங்கனாவும் அழகாக இருக்கும். இப்போ இது ஃபுல்லாக முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா சைடில், அதாவது இந்த ஃப்ளாரோட சைடு இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பெரிய டியூப் பீட்ஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லீஃப் ஷேப்பில் உள்ள இந்த மெட்டீரியல் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து ப்ரூச் ஒர்க்கில் நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ இதில் ரெண்டு ஹோல் இருக்கு இல்லையா, ஸோ ஃபஸ்ட்டு ஹோலில் த்ரெட்டை மேலே எடுத்துகிட்டு அதுக்குள்ளே 3 பீட்ஸ் இன்செர்ட், அதாவது சுகர் பீட் இன்செர்ட் பண்ணிவிட்டு அடுத்த ஹோலில் வந்து கீழ் பார்த்து எடுத்து விட்டுரும். இது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு லீஃப் ஷேப்பில் தான் இருக்கும். இந்த மெட்டீரியலை நமக்கு ஸ்டிச் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு லுக்கு, நல்ல ஒரு கிராண்ட் லுக்கும் இருக்கும். இது வந்து மல்டி கலர், க்ரீனு, பிங்க் எல்லா கலர்லேயும் அவைலபிளாக இருக்குது. கிராம் வந்து நமக்கு மினிமம் வந்து ஒரு 20 ருபீஸ் தான் வரும் இந்த, அதாவது இந்த மெட்டீரியல் எல்லாம். பட் கொஞ்சம் கூடவே காஸ்ட்டு இருக்கும். ஆரி ஒர்க் மெட்டீரியல் மாதிரி கொஞ்சம் காஸ்ட் கம்மியாக இருக்காது, காஸ்ட் அதிகமாக வரும். ஒர்க்கிங் டைம் வந்து நமக்கு கம்மியாக இருக்கும். இதுதான் ஆரி ஒர்க்குக்கும் ப்ரூச் ஒர்க்குக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இருக்கும். நமக்கு ப்ரூச் ஒர்க்கில் வந்து மெட்டீரியல் காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் நமக்கு ஒர்க்கிங் காஸ்ட்டு கம்மியாக இருக்கும், அதாவது ஒர்க்கிங் டைம் கம்மியாக இருக்கும். ஆரி ஒர்க்கில் வந்து நமக்கு டைம் வந்து அதிகமாகும், மெட்டீரியல் காஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே இந்த லீஃப் ஷேப்பை வச்சு நம்ம டிசைன் பண்ணி முடிச்சிட்டோம். இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஃப்ளார் வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதோட பேக் நெக்கும் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணி தரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக கமெண்டில் கேட்கலாம். Thank you for வாட்சிங் my channel. Next வீடியோவில் பார்க்கலாம். இந்த ப்ரூச் ஒர்க்கோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ஸோ இது ஸ்லீவில் வரப்போகிற டிசைனை பேக் சைடும் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் மறக்காமல் பாருங்கள்.